மகர ராசியை பொறுத்தவரையில் நல்ல ஒரு ஏற்றமான காலம். உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும். குருவின் பார்வை, வக்கர நிவர்த்தியான குருவின் பார்வை இருப்பதனால் கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மனதில் நல்ல தெளிவு பிறக்கும். குழந்தை பிராப்தி உண்டு. கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் சற்று பிரச்சனை இருந்தாலும் நல்லபடியாக சுமூகமாக செல்லக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. முயற்சியில் சிறு சிறு தடங்கள் வந்து அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். குழந்தைகள் மூலியமாக பெருமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் உண்டு. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மருத்துவர்களுக்கு சற்று, அதாவது மருத்துவம் மருத்துவமனைகளுக்கு உடல் நலம் சார்ந்து சற்று பணம் விரயமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ரியல் எஸ்டேட் செய்பவர்கள், எண்ணெய் மற்றும் இரும்பு மற்றும் துப்புரவு பணி மேலாளர்கள், அரசியல், அரசியல் செல்வாக்கு, கேமராமேன், அதை தவிர வந்து அரசு காவல்துறை, சட்டம் ஒழுங்கு இந்த மாதிரியான துறையில் இருக்கவங்க, அதை தவிர வக்கீல், ஜட்ஜஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த குரோதி வருஷம் மாசி மாதம் அமையுது.